நல்லதும் கெட்டதும் மோதிக்கொண்டே இருக்கும். இந்த உலகத்தில் ஒரு அகந்தைமிக்க அசுரன் தன்னை எவராலும் அழிக்க இயலாது என்று கருதினான். அவன் தேவர்களை சவாலுக்கு அழைத்து விதியை மாற்ற முயன்றான். ஆனால் அவன் அறிந்திராமல் நீதியின் காவலன் மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரமாக தோன்றியிருந்தார். மிக பழைய காலத்தில் ஹிரண்யக்ஷன் மற்றும் ஹிரண்யகசிபு என்ற அசுர சகோதரர்கள் பிறந்தனர். ஹிரண்யக்ஷன் உலகத்தை அச்சுறுத்தினார். அப்பொழுது விஷ்ணு ஒரு வராகனாக அவதாரம் எடுத்து பூமாதேவியை காத்தார் என்பதை மூன்றாவது அவதார வீடியோவில் பார்த்தோம். முழுக்கதைய தெரிஞ்சிக்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. ஹிரண்யக்ஷனின் சகோதரன் ஹிரண்யகசிபு மேலும் ஒரு லட்சியத்தோடு இருந்தான். ஹிரண்யகசிபு அசுரர்களின் அதிபதி. தனது சகோதரன் ஹிரண்யக்ஷனை விஷ்ணுவின் வராக அவதாரம் கொன்ற பிறகு அதற்கு பழிவாங்க கடுமையான தவத்தில் அமர்ந்தான். பல ஆண்டுகள் தீவிரமாக தவம் செய்து இறுதியில் பிரம்மதேவரிடம் ஒரு அசாதாரணமான வரத்தை பெற்றான். எந்த உயிரினமும் என்னை கொல்லக்கூடாது, எந்த இடத்திலும் என்னை கொல்ல முடியாது, எந்த காலத்திலும் என்னை கொல்ல முடியாது, எந்த ஆயுதத்தாலும் என்னை கொல்ல முடியாது, எந்த ஒரு பரப்பிலும் என்னை கொல்ல முடியாது என்பதுதான். இத்தகைய வரங்களால் ஹிரண்யகசிபு அஜேயனாகி தேவர்களை வீழ்த்தி தன்னை இறைவனாக அறிவித்தான். ஆனால் விதி வேறு ஏதோ திட்டமிட்டிருந்தது. ஹிரண்யகசிபுவின் மகன் பிரகலாதன் முழு மனதுடன் விஷ்ணுவை வழிபட்டான். அப்போது ஹிரண்யகசிபு, முட்டாள், என்னை விட பெரியவன் யாரும் இல்லை என்றான். அதற்கு பிரகலாதன் சாந்தமாக, அப்பா, நாராயணன் எல்லா இடத்திலும் இருக்கிறார் என்றான். இது ஹிரண்யகசிபுவை மிகவும் கோபமடையச் செய்தது. அவன் பிரகலாதனை விஷ்ணுவை மறக்க வைக்க பல முறைகளிலும் முயன்றான். அவனை மலையிலிருந்து தள்ளினான். ஆனால் விஷ்ணு காப்பாற்றினார். பிரகலநாதனுக்கு விஷம் கொடுத்தான். ஆனால் அது அமுதமாக மாறியது. அவனை விஷப்பாம்புகளின் நடுவில் போட்டான். ஆனால் அவை எதுவும் அவனை கடிக்கவில்லை. ஹிரண்யகசிபுவின் சகோதரி ஹோலிகா தீயில் எரியாமல் இருக்கக்கூடிய வரம் பெற்றிருந்தாள். ஆனால் பிரகலாதன் உயிருடன் மீண்டார். ஹோலிகா சாம்பலானாள். ஹிரண்யகசிபு, உன் விஷ்ணு எங்கே? இந்த தூணில் இருக்கிறாரா என்று கேட்டான். ஆம் அப்பா, அவர் எல்லா இடத்திலும் உள்ளார் என்று புன்னகையுடன் கூறினான். கோபமடைந்த அசுரன் அந்த தூணை உடைக்கிறான். அந்த நொடியில் அசாதாரணம் நிகழ்ந்தது. எவரும் எதிர்பார்க்காத ஒரு உருவம் தோன்றியது. அவர்தான் நரசிம்மன். சுவாமி நரசிம்மர் உச்சக்கட்ட கோபத்துடன் ஹிரண்யகசிபுவை பிடித்து அரண்மனை வாசலுக்கு இழுத்துச் சென்றார். ஆனால் அசுரன் பெற்றிருந்த வரத்தின்படி அவனை யாரும் எதுவும் செய்ய முடியாதே, பிறகு எவ்வாறு அவனை கடவுள் அழித்தார் என்று நான் விளக்குகிறேன். விஷ்ணு தனது நரசிம்ம அவதாரத்தைக் கொண்டு அவன் வரத்தின் எல்லா கோட்பாடுகளையும் மீறி அவனை அழித்தார். அதாவது அவர் மனிதனும் இல்லை, விலங்கும் இல்லை. நரசிம்மன் அரை மனிதன், அரை சிங்கம். இரண்டாவது, உள்ளும் இல்லை, வெளியும் இல்லை. அரண்மனை வாசலில் உட்கார வைத்துக் கொன்றார்.
மூன்றாவதாக பகலும் இல்லை, இரவும் இல்லை, அது ஒரு மாலை நேரம். நான்காவதாக ஆயுதம் எதுவும் இல்லை, தனது கூர்மையான நகங்களை ஆயுதமாக பயன்படுத்தினார். ஐந்தாவதாக நிலத்திலும் இல்லை, ஆகாயத்திலும் இல்லை. ஹிரண்யகசிபுவை தனது மடியில் வைத்து கொடிய கரங்களால் அவனை கிழித்தார். ஆனால் நரசிம்மன் சாந்தமடையவில்லை. தேவர்கள் அவரை சாந்தப்படுத்த முயன்றும் முடியவில்லை. இறுதியாக பிரகலாதன் அவரை பக்தியுடன் தொழ அவர் சாந்தமடைந்தார். தர்மம் மீண்டும் இப்பூமியில் மேலோங்கியது. விஷ்ணு பகவானின் அடுத்தடுத்த அவதாரங்கள் பற்றி அறிய மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.